வேலை இழந்த தொள்ளாயிரம் tata ஊழியர்களுக்கு ரூபாய் எட்டு புள்ளி ஏழு கோடி நிதியுதவி அறிவித்த ஹாலிவுட் நடிகர். tata steel ஆலை மூடப்பட்டதால் பாதிக்கப்பட்ட தொள்ளாயிரம் ஊழியர்களுக்கு ஹாலிவுட் நடிகர் மைக்கேல் ஷீன் ரூபாய் எட்டு புள்ளி ஏழு கோடி நிதியுதவியும் அளித்துள்ளார். இந்த உதவி ஊழியர்கள் தங்கள் கடன்களை அடைத்து வாழ்க்கையை மீண்டும் கட்டியெழுப்ப உதவும் என்றும் சொல்லப்படுகிறது. பல்வேறு காரணங்களுக்காக பல்வேறு துறைகளில் உள்ள ஊழியர்களுக்கு வேலை இழப்புகள் ஏற்படலாம். இருப்பினும் பாதிக்கப்பட்ட ஊழியர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினருக்கு பல சிரமங்கள் ஏற்படும். பலர் தங்கள் பணத்தேவையை சமாளிக்க வேண்டிய கட்டாயத்தினால் கடன் சுமைக்கு ஆளாகிறார்கள். இந்நிலையில் கடந்த ஆண்டு செப்டம்பரில் tata steel நிறுவனம் பிரிட்டனில் மிகப்பெரிய எஃகு ஆலையை அமைப்பதற்கான திட்டத்தின் ஒரு பகுதியாக போர்ட் டால்போட் ஆலையை மூடியது. இந்த நடவடிக்கையால் இரண்டாயிரத்தி எட்நூறு ஊழியர்கள் வேலை இழந்தார்கள். சர்ச்சைக்குள்ளான இந்த நடவடிக்கைகள் நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் நிதி நெருக்கடியும் எதிர்கொண்டன. இந்நிலையில் tata ஆலை மூடப்பட்டதால் பாதிக்கப்பட்ட தொள்ளாயிரம் ஊழியர்களுக்கு ஹாலிவுட் நட்சத்திரம் மைக்கேல் ஷீன் எதிர்பாராத உதவியை அறிவித்துள்ளார். மொத்தம் ரூபாய் எட்டு புள்ளி ஏழு கோடி, தோராயமாக ஒரு மில்லியன் டாலர் நிதியுதவியை அவர்களுக்கு பகிர்ந்து அளிப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். மைக்கேல் ஷீன் யார் என்று பலருக்கும் ஒரு கேள்வி தோன்றலாம். அமிடியல் மற்றும் ட்விலைட் மற்றும் ஏ வெரி ராய் ஸ்கேண்டல் போன்ற படங்களில் நடித்து பிரபலமான ஹாலிவுட் நட்சத்திரம் தான் மைக்கேல் ஷீன். தொள்ளாயிரம் முன்னாள் tata ஊழியர்களுடைய ரூபாய் எட்டு புள்ளி ஏழு கோடி கடனை அடைத்துள்ளார். சமீபத்திய செய்தியின் அறிக்கையின்படி ஷீன் தனது சொந்த ஊரான சவுத் வேல்ஸ் மக்களுக்கு நன்கொடை வழங்கியதிலிருந்து இவ்வாறு நிதியுதவிகள் செய்வதை வாடிக்கையாக வைத்திருக்கிறார். ஷீன் ஒரு காசோலையில் கையெழுத்திட்டு தொகையை வழங்கியுள்ளார். நிதி நெருக்கடியில் இருப்பவர்களுக்கு உதவ தனது சொந்த ஒரு நிறுவனத்தையும் ஆரம்பித்தார். நிறுவனங்களால் பாதிக்கப்படக்கூடிய தனிநபர்களுக்கு உதவி செய்தே அவரது முயற்சியின் நோக்கமாகும். மேலும் போர்ட் டால்போட்டில் உள்ள tata steel நிறுவனத்தின் ஆலை மூடப்பட்டதால் பரவலான வேலை இழப்புகள் ஏற்பட்டதோடு பாதிக்கப்பட்ட பல குடும்பங்கள் நிதி பற்றாக்குறையிலும் சிக்கி தவித்தன. ஷீனின் நிதி உதவி மூலம் தொள்ளாயிரம் பேருக்கு வாழ்வாதாரம் கிடைத்துள்ளது. இதனால் அவர்கள் தங்கள் கடன்களை அடைத்து தங்கள் வாழ்க்கையை மீண்டும் கட்டி எழுப்பவும் தொடங்கியுள்ளனர். போர்ட் டால்போட்டில் உள்ள tata steel நிறுவனத்தின் ஆலை மூடப்பட்டதால் பரவலான வேலை இழப்புகள் ஏற்பட்டதோடு பாதிக்கப்பட்ட பல குடும்பங்கள் கட்டி எழுப்பவும் தொடங்கியுள்ளனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.